ஓம் சாந்தி. ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். பாபா உங்களுக்கு என்ன கூறுகின்றாரோ அல்லது புரிய வைக்கின்றாரோ அதுவே ஞானமாகும். ஞானக்கடலை தவிர வேறு யாரும் ஞான ரத்தினங்களை கொடுக்க முடியாது. கேள்வி: ஆத்மாவின் மதிப்பு குறைந்தமைக்கு முக்கிய காரணம் என்ன? பதில்: துரு பிடித்தமையால் மதிப்பு குறைந்து கொண்டே போகிறது. தங்கத்தில் கலப்படம் சேர்த்து நகைகளை உருவாக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு குறைகிறது. அவ்வாறே ஆத்மா உண்மையான தங்கமாக இருக்கிறது. அதில் அசுத்தத்தின் கலப்படம் சேரும் பொழுது அதனுடைய மதிப்பு குறைந்து போகிறது. இந்த சமயம் தமோ பிரதான ஆத்மாவிற்கு எந்த மதிப்பும் இல்லை. உடலுக்கும் எந்த மதிப்பும் இல்லை. இப்போது உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டுமே நினைவினால் மதிப்புடையதாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாடல்: இன்று அதிகாலையில் யார் வந்தது? ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைக்கிறார். மேலும் நினைப்பதற்கான வழிமுறைகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். குழந்தைகள் அமர்ந்திருக்கிறார்கள். குழந்தைகளுக்குள் கள்ளம் கபடமற்ற சிவ தந்தை வருகிறார். அரை மணி நேரம் அமைதியில் அமர்ந்து விட்டார்கள். எதுவும் பேசவில்லை. உங்களுக்குள் சிவபாபா ஏதாவது கொஞ்சம் பேச வேண்டும் என ஆத்மா கூறுகிறது. சிவபாபா அமர்ந்துள்ளார், ஆனால் பேசவில்லை என தெரிகிறது. இதுவும் உங்களுடைய நினைவு யாத்திரை அல்லவா? புத்தியில் சிவபாபாவின் நினைவு இருக்கிறது. உள்ளுக்குள் பாபா ஏதாவது பேச வேண்டும், ஞான ரத்தினங்களை கொடுக்க வேண்டும் என நினைக்கிறீர்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞான ரத்தினங்களை கொடுப்பதற்காக பாபா வந்துள்ளார். அவர் ஞானக்கடல் அல்லவா? குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையவராகுங்கள், தந்தையை நினைவு செய்யுங்கள் என கூறுகிறார், இது ஞானமாகிவிட்டது. இந்த நாடக சக்கரத்தை, ஏணிப்படியை மற்றும் தந்தையை நினைவு செய்யுங்கள் என பாபா கூறுகிறார். இது ஞானம். பாபா என்ன புரிய வைக்கிறாரோ அதை ஞானம் என்கிறார்கள். நினைவு யாத்திரையை கூட புரிய வைத்திருக்கிறார்கள். இது அனைத்தும் ஞான ரத்தினங்கள். நினைவிற்காக என்ன புரிய வைக்கிறாரோ இந்த ரத்தினங்கள் மிக உயர்ந்தது. தன்னுடைய எண்பத்தி நான்கு பிறவிகளை நினைவு செய்யுங்கள் என தந்தை கூறுகிறார். நீங்கள் தூய்மையாக வந்தீர்கள், மீண்டும் தூய்மையாகிதான் போக வேண்டும். கர்மாதீத் நிலைக்கு போக வேண்டும். மேலும் தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தியையும் அடைய வேண்டும். ஆத்மா நினைவின் சக்தியினால் சதோ பிரதானமாக ஆகும்போதுதான் அது கிடைக்கும். இந்த வார்த்தைகள் மிகவும் விலை மதிப்பற்றது. குறிப்பெடுத்து கொள்ள வேண்டும். ஆத்மாவில்தான் தாரணை ஆகிறது. இந்த ஷரீரம் ஒரு உறுப்பாகும். இது அழிந்து போகின்றது. நல்ல சம்ஸ்காரமோ அல்லது கெட்டதோ ஆத்மாவில் பதிவாகிறது. பாபாவிற்குள் சிருஷ்டியின் முதல் இடை கடைசியின் ஞானம் நிறைந்திருக்கிறது. ஆகவே அவருக்கு நாலேஜ்ஃபுல் என்று பெயர். பாபா எண்பத்தி நான்கு ஜென்ம சக்கரம் மிகவும் எளிது என சரியாக புரிய வைக்கிறார். இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம் நிறைவடைகிறது. இப்பொழுது நாம் வீட்டிற்கு திரும்பி தந்தையிடம் போக வேண்டும். அழுக்கான ஆத்மா அங்கே போக முடியாது. உங்களுடைய ஆத்மா தூய்மையாகி விடுகிறது என்றால் பிறகு சரீரத்தை விட்டுவிடும். தூய்மையான உடல் இங்கே கிடைக்காது. இது பழைய செருப்பாகும். இதன் மீது வைராகியம் வந்து கொண்டிருக்கிறது. ஆத்மா தூய்மையாகி பிறகு எதிர்காலத்தில் நாம் தூய்மையான உடலை எடுக்க வேண்டும். சத்யுகத்தில் ஆத்மா ஷரீரம் இரண்டும் தூய்மையாக இருந்தது. இந்த சமயம் உங்களுடைய ஆத்மா அசுத்தமாகிவிட்டது. ஷரீரமும் அசுத்தமாக இருக்கிறது. தங்கத்தின் தரத்தை போன்று நகை இருக்கும். அரசாங்கம் கூட சாதாரண தங்கத்தின் நகையை அணியுங்கள் என்று கூறுகிறது. அதன் விலை குறைவாகும். இப்போது உங்களுடைய ஆத்மாவின் மதிப்பு குறைவாக இருக்கிறது. அங்கே உங்களுடைய ஆத்மாவிற்கு எவ்வளவு மதிப்பிருக்கிறது? சதோ பிரதானமாக இருக்கிறது அல்லவா? இப்பொழுது தமோ பிரதானமாக இருக்கிறது. துரு பிடித்து விட்டது. எதற்கும் பயனற்றதாக இருக்கிறது. அங்கே ஆத்மா தூய்மையாக இருக்கிறது. அதற்கு மதிப்பு அதிகம். இப்பொழுது ஒன்பது கேரட் ஆகிவிட்டது. எனவே மதிப்பு இல்லை. ஆகவே ஆத்மாவை தூய்மையாக்கினால்தான் உடலும் தூய்மையாக கிடைக்கும் என பாபா கூறுகிறார். இந்த ஞானத்தை வேறு யாரும் கொடுக்க முடியாது. என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என பாபா தான் கூறுகிறார். கிருஷ்ணர் எப்படி கூறுவார்? அவர் தேகத்தை உடையவர் அல்லவா? தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என பாபா கூறுகிறார். எந்த தேகதாரியையும் நினைக்காதீர்கள். இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் பிறகு மற்றவர்களுக்கும் புரிய வையுங்கள். சிவபாபா நிராகாரர் ஆவார். அவருடைய பிறப்பு அலௌகீகமானதாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கும் அலௌகீக பிறப்பு கொடுக்கிறார். அலௌகீக தந்தை, அலௌகீக குழந்தைகள், லௌகீகம், பரலௌகீகம் மற்றும் அலௌகீகம் என்று கூறப்படுகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு அலௌகீக பிறப்பு கிடைக்கிறது. தந்தை உங்களை தத்தெடுத்து ஆஸ்தி கொடுக்கிறார். பிராமணர்களாகிய நமக்கும் அலௌகீக பிறப்பு என நீங்கள் அறிகிறீர்கள். அலௌகீக தந்தையிடமிருந்து அலௌகீக சொத்து கிடைக்கிறது. பிரம்மா குமார் குமாரிகளை தவிர வேறு யாரும் சொர்க்கத்திற்கு அதிபதி ஆக முடியாது. மனிதர்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. பாபா உங்களுக்கு எவ்வளவு புரிய வைக்கிறார். தூய்மையின்றி இருக்கக்கூடிய ஆத்மா தந்தையை நினைக்காமல் இருக்க முடியாது. நினைக்கவில்லை என்றால் துரு அப்படியே இருக்கும். தூய்மையாகவில்லை என்றால் தண்டனைகள் கிடைக்கும். முழு உலகில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தூய்மையாகி திரும்ப போக வேண்டும். உடல் போக முடியாது. தன்னை ஆத்மா என்று உணர்வது எவ்வளவு கடினமாக இருக்கிறது என பாபா கூறுகிறார். தொழில் செய்யும் போது அந்த மனநிலை இருப்பது இல்லை. தன்னை ஆத்மா என்று நினைக்கவில்லை என்றாலும் சிவ பாபாவையாவது நினையுங்கள் என்று பாபா கூறுகிறார். வேலை போன்றவைகளை செய்து கொண்டே இந்த கடினமான முயற்சி செய்யுங்கள். இந்த உடலினால் வேலை செய்கிறேன். நான் ஆத்மாதான், சிவபாபாவை நினைக்கிறேன். ஆத்மா முதன் முதலில் தூய்மையாக இருந்தது. இப்பொழுது மீண்டும் தூய்மையாக வேண்டும். இதுவே கடினமான முயற்சியாகும். இதில் மிக பெரிய வருமானம் இருக்கிறது. இங்கே எவ்வளவு பணக்காரர்கள் இருக்கிறார்கள், கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சுகமாக இல்லை. அனைவரின் தலையிலும் துக்கம் இருக்கிறது. பெரிய பெரிய ராஜாக்கள், குடியரசுத் தலைவர் போன்றோர்கள் இன்று இருக்கிறார்கள், நாளை அவர்களை கொலை செய்து விடுகிறார்கள். வெளிநாடுகளில் என்னென்ன நடக்கிறது? பணக்காரர்களுக்கும் ராஜாக்களுக்கும் கூட மிகவும் கஷ்டங்கள் இருக்கிறது. இங்கே கூட ராஜாக்களாக இருந்தவர்கள் பிரஜைகளாகி விட்டனர். ராஜாக்கள் மீது பிரஜைகளின் ஆட்சி ஆகிவிட்டது. நாடகத்தில் இவ்வாறும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. கடைசியில் இந்த நிலை ஏற்படுகிறது. பலர் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டே இருப்பார்கள். போன கல்பத்திலும் இவ்வாறு நடந்தது என உங்களுக்கு தெரியும். நீங்கள் குப்த வேஷத்தில் மனப்பூர்வமாக உயிருக்கு உயிராக அன்போடு தாங்கள் இழந்த ராஜ்யத்தை அடைகிறீர்கள். நாம் அதிபதியாக இருந்தோம், சூரிய வம்சத்தின் தேவதையாக இருந்தோம் என்பதை அறிந்து கொண்டீர்கள். இப்பொழுது மீண்டும் அவ்வாறு மாறுவதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஏனென்றால் இங்கே நீங்கள் சத்திய நாராயணருடைய கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? பாபா மூலமாக நாம் நரனிலிருந்து எப்படி நாராயணனாக ஆவோம்? தந்தை வந்து ராஜயோகத்தை கற்பிக்கிறார். பக்தி மார்க்கத்தில் இதை யாரும் கற்பிக்க முடியாது. எந்த ஒரு மனிதரையும் அப்பா, ஆசிரியர், குரு என்று கூற முடியாது. பக்தியில் எவ்வளவு பழைய கதைகளை கூறுகிறார்கள். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு ஓய்வெடுப்பதற்காக நிச்சயமாக தூய்மை ஆக வேண்டும். தன்னை ஆத்மா என உணருங்கள் என பாபா கூறுகிறார். அரை கல்பம் நாடகத்தின்படி தேக உணர்வில் இருக்கிறீர்கள். இப்பொழுது ஆத்ம உணர்வுடையவராகுங்கள். நாடகப்படி இப்பொழுது பழைய உலகத்தை மாற்றி புதியதாக ஆக்க வேண்டும். உலகம் ஒன்றுதான். பழைய உலகத்திலிருந்து புதியதாக மாறுகிறது. புதிய உலகத்தில் புதிய பாரதம் இருந்தது. அங்கே தேவி தேவதைகள் இருந்தனர். தலைநகரத்தை கூட அறிகிறீர்கள். யமுனை ஆற்றங்கரையில் இருந்தது. அதற்கு சொர்க்கம் என்று பெயர். அங்கே இயற்கையான அழகு இருக்கிறது.
ஆத்மா தூய்மையாகிறது என்றால் தூய்மையான ஆத்மாவிற்கு உடலும் தூய்மையாக கிடைக்கிறது. நான் வந்து உங்களை அழகான தேவி தேவதைகளாக மாற்றுகிறேன் என பாபா கூறுகிறார். நமக்குள் எந்த அவகுணமும் இல்லையே, நினைவில் இருக்கிறோமா என குழந்தைகளாகிய நீங்கள் உங்களை சோதித்து கொண்டே இருங்கள். படிப்பும் படிக்க வேண்டும். இது மிக பெரிய படிப்பாகும். இது ஒரே ஒரு படிப்பு தான். அந்த படிப்பில் எவ்வளவு புத்தகங்கள் போன்றவைகளை படிக்கிறார்கள். இந்த படிப்பு உயர்ந்ததிலும் உயர்ந்தது. படிக்க வைக்கக்கூடியவரும் உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவபாபா. சிவபாபா இந்த உலகத்திற்கு அதிபதி கிடையாது. நீங்கள்தான் உலகத்திற்கு அதிபதி ஆகிறீர்கள். எவ்வளவு புது புது ஆழமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மனிதர்கள் பரமாத்மா சிருஷ்டிக்கே அதிபதி என நினைக்கிறார்கள். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நான் இந்த சிருஷ்டிக்கு அதிபதி கிடையாது என பாபா புரிய வைக்கிறார். நீங்கள்தான் அதிபதி ஆகிறீர்கள். பிறகு ராஜ்யத்தை இழக்கிறீர்கள். மீண்டும் தந்தை வந்து உலகத்திற்கு அதிபதியாக மாற்றுகிறார். இதற்குதான் உலகம் என்று பெயர். மூலவதனம் அல்லது சூக்ஷ்மவதனத்தின் விஷயம் அல்ல. மூலவதனத்திலிருந்து நீங்கள் இங்கே வந்து எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை சுழற்றுகிறீர்கள். பிறகு தந்தை வர வேண்டி இருக்கிறது. இப்பொழுது மீண்டும் நீங்கள் இழந்த அந்த ஆஸ்தியை அடைவதற்காக உங்களை முயற்சி செய்ய வைக்கிறேன். வெற்றி தோல்வியின் விளையாட்டு அல்லவா? இந்த ராவண ராஜ்யம் முடிய போகிறது. பாபா எவ்வளவு எளிதாக புரிய வைக்கிறார். பாபா மீண்டும் வந்து கற்று தருகிறார். அங்கே மனிதர்கள் மனிதர்களுக்கு பாடம் கற்று தருகிறார்கள். நீங்களும் மனிதர்களே. ஆனால் பாபா ஆத்மாக்களாகிய உங்களுக்கு கற்பிக்கிறார். படிப்பின் அறிவுரை ஆத்மாவில்தான் பதிவாகிறது. இப்பொழுது நீங்கள் மிகவும் ஞானம் நிறைந்தவர்கள். அது அனைத்தும் பக்தியின் ஞானம். வருமானத்திற்காக கூட ஞானம் இருக்கிறது. சாஸ்திரங்களின் ஞானமும் இருக்கிறது. இது ஆன்மீக ஞானமாகும். ஆத்மாக்களாகிய உங்களுக்கு ஆத்ம தந்தை வந்து ஞானம் வழங்கியிருக்கிறார். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு கூட நீங்கள் கேட்டீர்கள், முழு உலகத்திலும் அனைத்து மனிதர்களையும் இவ்வாறு ஒருபோதும் யாரும் கற்க வைத்திருக்க மாட்டார்கள். யாருக்கும் தெரியவில்லை.
ஈஸ்வரன் எப்படி படிக்க வைக்கின்றார்? இப்பொழுது இந்த படிப்பினால் ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கிறது என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். யார் நன்கு படிக்கின்றார்களோ, ஸ்ரீமத் படி நடக்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்தவர்களாகிறார்கள். யார் பாபாவிற்கு நிந்தனை செய்விக்கிறார்களோ, கையை விட்டு விடுகிறார்களோ அவர்கள் பிரஜைகளில் மிகவும் குறைந்த பதவி அடைவார்கள். பாபா ஒரே ஒரு படிப்பை படிக்க வைக்கிறார். படிப்பில் எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கிறது. தெய்வீக ராஜ்யம் இருந்தது அல்லவா? ஒரே ஒரு தந்தைதான் இங்கு வந்து ராஜ்யத்தை உருவாக்குகிறார். மற்ற அனைத்தும் அழிய வேண்டும். குழந்தைகளே, இப்பொழுது விரைவாக தயாராகுங்கள். கவனக்குறைவில் நேரத்தை வீணாக்காதீர்கள் என பாபா கூறுகிறார். நினைக்கவில்லை என்றால் மிக மதிப்புமிக்க நேரம் வீணாகிறது. உடலை கவனிப்பதற்காக தொழில் போன்றவைகளை செய்யுங்கள். இருப்பினும் கைகள் காரியம் செய்தாலும் மனம் தந்தையை நினைக்க வேண்டும். என்னை நினைத்தால் உங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கும் என பாபா கூறுகிறார். இறை நண்பன் என்ற கதையை கூட கேட்டிருக்கிறீர்கள் அல்லவா? அல்லாஹ் அலாவுதீனின் நாடகம் கூட காண்பிக்கிறார்கள். விளக்கை தேய்ப்பதால் பொக்கிஷம் வந்தது. இப்போது அல்லாஹ் உங்களை தேய்ப்பதால் எதிலிருந்து என்னவாக மாற்றுகிறார் என குழந்தைகள் அறிகிறீர்கள். தெய்வீக திருஷ்டியினால் வைகுண்டத்திற்கு செல்கிறீர்கள். முன்பு பெண் குழந்தைகள் தங்களுக்குள் ஒன்றாக அமர்வார்கள். பிறகு அவர்களாகவே தியானத்தில் சென்று விடுவார்கள். பிறகு மாயாஜாலம் என கூறிவிட்டனர். எனவே அதை நிறுத்திவிட்டார். இந்த விஷயங்கள் அனைத்தும் இந்த நேரத்திற்கானது. ஆத்ம தாயின் கதை கூட இருக்கிறது. வாயில் மணியை போட்டு விடுகின்றனர். மாயை மறைந்து போய்விட்டது. மணியை எடுத்து விட்டால் மாயை வந்து விடுகிறது. யாருக்கும் ரகசியம் புரியவில்லை. குழந்தைகளே, வாயில் மணியை போட்டுக் கொள்ளுங்கள் என பாபா கூறுகிறார். நீங்கள் அமைதி கடல். ஆத்மா அமைதியில் தன்னுடைய சுயதர்மத்தில் இருக்கிறது. நாம் ஆத்மா என்பது சத்தியுகத்தில் கூட அறிந்துள்ளார்கள். மற்றபடி பரமாத்ம தந்தையை யாரும் அறியவில்லை. எப்போதாவது யாராவது கேட்டால் அங்கே விகாரத்தின் பெயரே இல்லை என கூறுங்கள். விகாரமற்ற உலகம்.
ஐந்து விகாரங்களுக்கு வசமாவது இல்லை. தேக உணர்வும் இல்லை. மாயையின் ராஜ்யத்தில் தேக உணர்வுடையவர்களாக மாறுகிறார்கள். அங்கே மோகத்தை வென்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த பழைய உலகத்தில் பற்றுதலிலிருந்து விடுபட வேண்டும். யார் வீடு வாசலை துறக்கிறார்களோ அவர்களுக்கு வைராகியம் வருகிறது. நீங்கள் வீடு வாசலை விட வேண்டியது இல்லை. பாபாவின் நினைவிலிருந்து இந்த பழைய உடலை விட்டுவிடுங்கள். அனைவரின் கணக்கு வழக்கும் முடிய வேண்டும். பிறகு வீட்டுக்கு போவார்கள். கல்ப கல்பமாக நடக்கிறது. உங்களுடைய புத்தி இப்பொழுது மிக தொலை தூரத்திற்கு அப்பால் மேலே செல்கிறது. அந்த மக்கள் கடல் எதுவரை ஆழம் இருக்கிறது, சூரியன் சந்திரனில் என்ன இருக்கிறது என பார்க்கிறார்கள். இவைகள் தேவதைகள் என முன்பு நினைத்தார்கள். இது மேடையின் விளக்குகள் போல என நீங்கள் கூறுகிறீர்கள். இங்கே விளையாட்டு நடக்கிறது. எனவே விளக்குகள் இங்கே இருக்கிறது. மூலவதனம் சூட்சும வதனத்தில் இது கிடையாது. அங்கே விளையாட்டே இல்லை. இந்த முடிவற்ற விளையாட்டு நடந்து கொண்டு வருகிறது. சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. பிரளயம் நடப்பது இல்லை. பாரதம் அழிவற்ற நாடு. இதில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். தண்ணீர் மாயமாவதில்லை. பசு பட்சி என்னென்ன இருக்கிறதோ அனைத்தும் இருக்கும். மற்றபடி வேறு என்னென்ன கண்டங்கள் இருக்கிறதோ அவை சத்தியுகத்தில் இருக்காது. நீங்கள் தெய்வீக திருஷ்டியில் பார்த்தீர்கள். அதை மீண்டும் நடைமுறையில் பார்ப்பீர்கள். நடைமுறையில் நீங்கள் வைகுண்டம் சென்று அரசாட்சி செய்வீர்கள். அதற்காக முயற்சி செய்து கொண்டே இருப்பீர்கள். நினைவில்தான் மிகவும் கடினமான முயற்சி இருக்கிறது என பாபா கூறுகிறார். மாயை நினைக்க விடுவது இல்லை. மிகவும் அன்போடு பாபாவை நினைக்க வேண்டும். அறியாமை காலத்தில் கூட அன்போடு பாபாவை புகழ் பாடுகிறார்கள். இன்னார் இப்படி இருந்தார், இந்த பதவி உடையவராக இருந்தார். இப்பொழுது உங்களுடைய புத்தியில் முழு சிருஷ்டி சக்கரமும் பதிந்து விட்டது. அனைத்து தர்மங்களின் ஞானம் இருக்கிறது. அங்கே ஆத்மாக்களின் குலம் இருப்பது போல இங்கே மனித சிருஷ்டியின் வம்சம் இருக்கிறது. Great great grand father Brahma ஆவார். பிறகு உங்களுடைய வம்சம் சிருஷ்டி சென்று கொண்டே இருக்கிறது அல்லவா? குழந்தைகளே, நீங்கள் நரனிலிருந்து நாராயணன் ஆக வேண்டும் என்றால் என்ன சொல்கிறேனோ அதை செய்யுங்கள் என பாபா புரிய வைக்கிறார். முதலில் உங்களுடைய நிலையை பார்த்து கொள்ளுங்கள். பாபா நாங்கள் உங்களிடம் சொத்தை அடைந்தே தீருவோம் என்றால் அதற்கான நடத்தையும் வேண்டும். இந்த ஒரே படிப்புதான் நரனிலிருந்து நாராயணனாக மாறுவதற்கான படிப்பாகும். இதை பாபா தான் படிக்க வைக்கிறார். ராஜாக்களுக்கு ராஜாவாக நீங்கள் மாறுகிறீர்கள். வேறு எந்த கண்டமும் இல்லை. நீங்கள் தூய்மையான ராஜாவாக மாறுகிறீர்கள். பிறகு ஒளியற்ற தூய்மையற்ற ராஜாக்கள் தூய்மையான ராஜாக்களின் ஆலயங்களை கட்டி பூஜை செய்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாணவர்கள் ஆசிரியர்களை ஏன் மறக்கிறார்கள்? பாபா மாயை மறக்க வைத்து விடுகிறது என கூறுகிறார்கள். குற்றத்தை மாயையின் மீது சுமத்துகிறார்கள். நீங்கள்தான் நினைக்க வேண்டும். தலைமை ஆசிரியர் ஒருவர், மற்ற அனைவரும் உதவி ஆசிரியர்கள். தந்தையை மறந்து விடுகிறீர்கள். சரி, ஆசிரியரை நினைவு செய்யுங்கள். உங்களுக்கு மூன்று வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஒருவரை மறந்தாலும் மற்றொருவரை நினைவு செய்யுங்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தந்தையிடமிருந்து முழு சொத்தையும் அடைய வேண்டும் என்றால் சொல்வதும் செய்வதும் ஒன்றாக இருக்க வேண்டும். இதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மோகத்தை வென்றவராக ஆக வேண்டும். இரண்டாவது, நாம் அமைதி கடலின் குழந்தைகள். நாம் அமைதியில் இருக்க வேண்டும் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். வாயில் மணியை போட்டுக்கொள்ள வேண்டும். கவனக்குறைவாக தனது நேரத்தை வீணாக்க கூடாது. வரதானம், குழுவின் கோட்டையை வலிமை மிக்கதாக ஆக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பான திருப்தியான ஆத்மா ஆகுக. விளக்கம்: குழுவின் சக்தி விசேஷமான சக்தி. ஒரே வழியில் நடக்கும் குழுவின் கோட்டையை யாராலும் அசைக்க முடியாது. ஆனால் இதற்கு ஆதாரம் ஒருவர் மற்றவரின் அன்பானவராகி அனைவருக்கும் மதிப்பளிப்பதாகும் மற்றும் சுயம் திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும். யாரும் தொந்தரவுக்கு உள்ளாக கூடாது, யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது.
அனைவரும் ஒருவர் மற்றவருக்கு சுப பாவனை மற்றும் சுப விருப்பத்தின் சகயோகம் கொடுத்து கொண்டே இருந்தால் இந்த குழுவின் கோட்டை வலிமை மிக்கதாக ஆகிவிடும். குழுவின் சக்திதான் வெற்றியின் விசேஷ சொரூபம் ஆகும். ஸ்லோகன்: எப்பொழுது ஒவ்வொரு கர்மமும் யதார்த்தமாக மற்றும் யுக்தியுடன் கூடியதாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் தூய்மையான ஆத்மா என சொல்வார்கள். அவ்யக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். ஒவ்வொரு குழந்தையும் சுயத்திற்காகவும் சேவைக்காகவும் உற்சாகத்தின் நல்ல நல்ல சங்கல்பம் செய்யும் பொழுது, அதாவது இப்போதிருந்து நான் இதை செய்வேன், இப்படி செய்வேன், அவசியம் செய்வேன், செய்தே காட்டுவேன், இது போன்ற உன்னதமான எண்ணங்களின் விதையை விதைக்கிறீர்கள் என்றால் அந்த சங்கல்பத்தை, அதாவது விதையை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான பாலனை செய்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் அந்த விதை பலன் சொரூபம் ஆகிவிடும். ஓம் சாந்தி.